நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தேனி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோங்க. தேனி பஸ் ஸ்டாண்டில் கரெக்டாக மணி காலையில் அஞ்சு மணி. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள் பஸ் ஸ்டாண்டில். இவ்வளோ பேரும் எங்கே போகிறதுக்கு நிற்கிறாங்கன்னே தெரிலங்க. ஒரு பஸ்ஸு வர விட மாட்டேங்கிறாங்க உள்ள. பஸ்ஸு வந்தாலே அப்படி திப்பு திப்புன்னு ஏறுறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு கடைசி வரைக்கும் போகலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான பஸ் ஸ்டாண்டு தான். சித்திரை திருவிழா வேற நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால மக்கள் நிறைய பேர் கோயில் விழாங்களுக்கு கிளம்புறாங்க போல. கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் தேனியில் இவ்வளோ கூட்டம் இருக்குன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதே போல் தேனி இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே நீட்டாக கட்டி விட்ருக்காங்க. எங்கே ஆட்களை பாருங்க, எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க பஸ் ஸ்டாண்டுக்கு, பஸ்ஸுக்காக. பெரியகுளம், தேனி, பொம்மி, போடி, தேவாரம், கம்பம், கூடலூர், திருச்சி பஸ் ஒன்று நிற்கிது. பள்ளங்கி, அப்பா எவ்வளோ ஜனம். அதாங்க எல்லாம் திருவிழாவுக்கு போயிட்டு ஜனங்க. அங்கே பாருங்க, மதுரைக்கு தான் கூட்டம் ஓடுது பாருங்க. மதுரைக்கு ஓடுது பாருங்க கூட்டம் மதுரைக்கு. ஏம்மா கூட்டம் ஓடுது பாருங்க. நம்ம எப்படி இதில் திரும்பி மதுரைக்கு போறோம்னு தெரியலையே. பாருங்க, ஒரு பஸ்ஸுக்காடா இவ்வளவு கூட்டம். அட பாவியலா, டிரைவர் கண்டக்டர் வண்டி விட்டு ஓடினாங்க போலயே. ஆத்தாடி, முரட்டுத்தனமான ஊரா இருக்கும் போலயே. நான் எப்படி திரும்ப இங்க வந்து மதுரைக்கு போய், ஆஹா தெரியாதனமாக மாட்டிக்கிட்டோம் போலயேடா. இங்க பாருங்க, அடிச்சு விடுவாங்க போல. எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல. ஏன்னா அந்த கூட்டம் ஓடி வர்றதை பார்த்தா நான் என்ன பேசுறேன்னு தெரியல.
ஒரே நீட்டு பஸ் ஸ்டாண்டு. இது எங்கே போகுது? கம்பம் போகுது, திண்டுக்கல் கம்பம். ஐயோ, இளையராஜா பா இளையராஜா வேறு ஒட்டிருக்காங்களே, இளையராஜா பாட்டா போடுவாங்களே. சரி, அடுத்த பஸ் பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து கம்பம் தான் போகணும். அடுத்து இங்க பாருங்க, கொடைக்கானல் போகுது பாருங்க பஸ்ஸு. ஜேசி கொடைக்கானல் போகுது பாருங்க. ஒரு வாக் அரவுண்ட் வீடியோ தான். ஏன்னா இதில் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலை உண்மையிலேயே. ஏன்னா இங்கே இருக்கிற கூட்டம் அப்படி மிரள வைக்குது. நீ அஞ்சு மணிக்கு இப்படிலாம் உட்காருப்பாங்களாங்க எவனாவது? எம்பிட்டு பேர் உட்காருக்காங்க பாருங்க. நான் வரும்போது இந்த பஸ்ஸில் வரும்போது ஒருத்தவங்க பேசிகிட்டே இருந்தாங்க இந்த மாதிரி தான். அது எனக்கு அப்படியே ஒட்டிக்கிச்சு. பாருங்க, எங்கே ரோடு வீடு எல்லாத்துலேயும் ஜனங்க தான் நச்சு போடுவாங்க. ஏதாவது இடம் விடாம மாட்டணும் அப்படின்னா, அதாவது பஸ்ஸுள்ள ஏறி மாட்டணும்னா நச்சே விடுவாங்க. அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு நம்ம போக வேண்டிய ஊருக்கு போய் சேரலாம். நண்பர்கள் யாராவது தேனியில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணாருக்கு பஸ்ஸு நிற்கிது, தேனி டு மூணாறு. மூணாறு பஸ்ஸும் கூட்டமாக தான் இருக்குது. மூணாறு பஸ்ஸில் நிற்க கூட இடம் இல்லை போலையே. பழனி பஸ்ஸு, மூணாறு பஸ்ஸில் நிற்க கூட இடம் இல்லைங்க. பாருங்க, இன்ஜின் இன்ஜின் எல்லாத்துலேயும் உட்காந்துருக்காங்க. வாத்தாடி. ஓகே, நண்பர்கள் யாராவது இங்கே இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் சொல்லுங்கள். பஸ் ஸ்டாண்டு இது லோக்கலில் வர்ற பேருந்துகள் எல்லாம் இங்கே வந்து நிற்கும் போல். உள்ள இங்கே இந்த சைடும் ஒரு பஸ்ஸு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டோட இன்னொரு பகுதி இங்கேயும் இருக்குது. நம்மளுக்கு புதுசாக வர்றதுனால எதுவுமே தெரியலை, அப்படியே பார்த்து பார்த்து வர வேண்டியதாக இருக்குது. இந்த பகுதியிலையும் பேருந்துகள் இருக்குது. ஆனால் என்ன பேருந்துகள் வந்தாலும் ஓடத்தாங்க செய்கிறாங்க. நான் இந்த மாதிரி பேருந்து பயணிகள் அதிகமாக ஓடுறது வந்து கிளாம்பாக்கத்தில் பார்த்துருக்கேன். எந்த ஊருக்குன்னா திருவண்ணாமலைக்கு. இன்னொன்று திருவண்ணாமலையில் பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே தாங்க பார்க்குறேன். இங்கே பாருங்க, இது வந்து லோக்கல் பஸ்ஸு.
குமுளியிலேருந்து பஸ் வருது. குமுளிக்கும் இங்கேருந்து தான் பேருந்துகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே நிறையா பேருந்துகள் நிற்கிது பாருங்க. குளிருதுங்க, காலையிலே குளிருதுங்க இந்த ஏரியாவில். மலை பிரதேசமாக இருக்குமா என்ன ஏதுன்னு தெரியல. தேனியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். தேனியில் உள்ள லோக்கல் பஸ்ஸுகள் எல்லாத்துலேயும் சுற்றணும் நல்லா. ஏன்னா அருமையாக இருக்குது கிளைமேட்டு. கத்திரி வெயிலுக்கும் காலையில் குளிருக்கும் அருமையாக இருக்கும் போல். பாருங்க எவ்வளோ பஸ்ஸுகள் கிடக்கு பாருங்க. வீரபாண்டி கோயில் விசேஷம் வேறு. இந்த கோவில் இந்த கூட்டத்தில் முக்கால்வாசி கூட்டம் வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டு வந்த கூட்டம் தான். பிஆர்பி ரோடுவேஸு மதுரை பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அப்படியே கூட்டம் செ செம்மி போயிருக்கு. பஸ் ஸ்டாண்டு உள்ள கடைகளும் தாராளமாக இருக்குது. எல்லாமே ஸ்நாக்ஸ் கடைகள் தான். ஸ்நாக்ஸ் கடைகள், டீ கடைகள் தான் தாராளமாக இருக்குது. காட்டுறோம் பாருங்க. வருஷநாடு பஸ்ஸு பிஆர்பி. பாருங்க மதுரை பஸ்ஸு. மதுரை பஸ்ஸுக்கு எப்படி ஏறுறாங்க பாருங்க. ஆத்தாடி ஆளை காலி பண்ணி போடுவாங்கடா. எப்படி ஏறுறாங்க பாருங்க மதுரை பஸ்ஸுக்கு. எங்கேருந்து ஓடி வராங்க பாருங்க ஜனங்கள். கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுக்குள்ளே இவங்க ஒரு கலவரத்தையே பண்ணி முடிச்சிடாங்க போலயே. இந்த தேனி பஸ் ஸ்டாண்டு இருக்கிறதே ஒரு மலை அடிவாரத்தில் தாங்க இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து அதிகாலையிலே வந்ததுனால இது தெரியலை. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கிறதே மலை அடிவாரத்தில் தாங்க இருக்குது. அப்படியே பொழுது விடிய விடிய பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ ரம்மியமாக தெரியுது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது.
நண்பர்கள் யாராவது தேனியில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தேனியை சுற்றி இருக்கிற மலை பிரதேசங்களுக்கு இயக்கப்படுற பேருந்துகளோட விவரங்களை சொல்லுங்கள்.
மறக்காம.
மறக்காமல் டைமிங்கையும் பேருந்தோட நேமையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அருமையான ஊரியா, என்ஜாய்.